பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
எந்தாருங்கள் விபீஷணரே லங்கை ராஜ்யம். லங்கை ராஜ்யத்தை அன்பே ஆட்சி செய்யட்டும்.
இலங்கை வேந்தர் மன்னவர் விபீஷணருக்கு, இலங்கை வேந்தர் மன்னவர் விபீஷணருக்கு, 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 மன்னவர் விபீஷணருக்கு.
என்ன சொன்னாய்? விபீஷணனுக்கு ராஜ்யாபிஷேகம் செய்தார்களா? உண்மையை சொல். உன் கண்ணால் அதை பார்த்தாயா?
பார்த்தேன் மன்னவா. வானர மன்னன் சுக்ரீவன், இளவரசன் அங்கதன் மற்றும் சேனைத் தலைவர்களின் முன்னால் ராமன் சமுத்திர நீரால் அவருக்கு அபிஷேகம் செய்தார். அவரை லங்கை அரசர் என்று அவருக்கு ராஜ திலகமிட்டார்.
<laughs> ஒரு பிச்சைக்காரன் இன்னொரு பிச்சைக்காரனிடம் சொன்னான், பூமியிலே சிறந்ததொரு ராஜ்யத்தை பரிசாக நான் உனக்கு தருகிறேன் என்று. அந்த பிச்சைக்காரன் இந்த பிச்சைக்காரனிடம் சொன்னான், நான் உன்னை மூன்று உலகுக்கும் ஆண்டவனாக்குகிறேன் என்று. <laughs> ஆண்டியாக சுற்றி வரும் கடந்த கால அரசன் அடித்து விரட்டப்பட்ட நன்றி கெட்ட விபீஷணனுக்கு ஆட்சி தருகின்றானா? <laughs> கடல் மணலில் அமர்ந்து வெறும் நீரால் திலகமிட்டு விட்டால் அரசருக்கு செய்கின்ற ராஜ்யாபிஷேகமா? அடராமா, சாவாஷ், ஒரு மாயாவியையே உன் மாய வலையில் போட்டுக் கொண்டு விட்டாயா? பாராட்டுகிறேன் உன் அறிவுத்திறனை. அன்று சுக்ரீவனுக்கு இதுபோல் அபிஷேகம் செய்து வைத்தான். பயந்தொழிந்த வானர அரசன் சுக்ரீவன் இப்போது அவனுக்கு துணை. ஆட்சி அதிகார விமர்சைகளை எல்லாம் இழந்து வனவாசத்திலே இருந்து மாற்றானை அரசனாக்குகிறான்.
அவனுக்கு துணை வாலாட்டும் வானர சேனைகள்.
அந்த வால் கூட்டம் விரிந்த கடல் கடந்து இங்கு வருமா? அப்படி கடக்க எந்த வழியும் இல்லை அந்த குரங்கு படைக்கு.
உணவுக்கு ஒரு வசதியும் இல்லை அங்கே. வெண் மணற்பரப்புள்ள கடற்கரையில் தின்பதற்கு எதுவும் கிடைக்காது. பசியும் தாகமும் பொறுக்க முடியாமல் சேனைகள் பறந்தோடி விடுமே.
மன்னிக்க வேண்டும் மன்னவா, வசதிகள் கருதாமல் செயல்படும் வீரர்கள் போல் தோன்றுகிறது. துடிப்புடன் இருக்கிறார்கள். மன்னவா, வானரப்படை கூட்டம் கடல் பெரிதா அது பெரிதா என்று வியக்கும் அளவுக்கு இருக்கிறது.
செல்வா மேகநாதா, அடுத்தவர் படையை குறைத்து மதிப்பிடக்கூடாது. படை பெரிதோ சிறிதோ அதை நீ ஏளனம் செய்யக்கூடாது. பகைவனிடம் ஆற்றலை காட்டு, அலட்சியப்படுத்தாதே.
தாம் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
மன்றத்தில் வந்து இவன் சொன்னதிலிருந்து புரிந்து கொண்டேன். உங்களிடம் உள்ள பயத்தால் உண்மையை சொல்ல தயங்குகிறான். மறைக்கப்பட்ட உண்மை இதுதான். ஸ்ரீராமன் லங்கைக்கு வருவது என்பது ஒதுக்கி தள்ளப்படக்கூடியது அல்ல. மிக பெரும் பயங்கரமானதொரு பிரச்சனை இது. எதிர்புறத்து ராமன் விபீஷணனுக்கு ராஜா திலகமிட்டாரே, அதுபோலத்தான் அன்றொரு நாள் சுக்ரீவனுக்கு ராஜா திலகமிடச் சொன்னார். அது வெறும் பேச்சல்ல. அவர் சொன்னபடி சுக்ரீவனையும் கிஷ்கிந்தைக்கு அரசனாக அமர வைத்தார். ராமன் வாக்கு கல்லின் மேல் எழுத்து போல. தாம் சொன்னது சரிதான் அரசே. ராமன் அரசியல் விவேகி. அவர் விபீஷணனுக்கு ராஜ திலகமிட்டு லங்காபுரிக்கு அதிர்ச்சி அளிக்க திட்டமிட்டிருக்கிறார். அரசே, உங்களை குறை சொல்ல அஞ்சும் இலங்கை மக்கள் இனிமேல் அந்த விபீஷணன் பக்கம் சரியத் தொடங்குவார்கள். ராமன் அவர்களை தன் பக்கம் இழுத்துக் கொள்ளுவார். அன்று சுக்ரீவனை அரசனாக்கினார் அல்லவா, அதுபோல் நாளை விபீஷணனையும் லங்கைக்கு அரசனாக்குவார். ராமன் ஒரே நேரத்தில் உங்கள் எதிரிகளின் பாராட்டை பெற்றார். உங்கள் நன்மை கருதுபவர்களின் நெஞ்சிலே அச்சத்தை உருவாக்கிவிட்டார். இந்த பிரச்சனை பற்றி பொறுப்புடன் விசாரிக்க வேண்டும் மன்னா.
இப்போது சொன்னவைகள் நிஜம்தானா? என்ன நடவடிக்கை எடுக்க?
மன்னவா, என் கருத்து எதிரி படைகளை இன்றே மோத ஆணையிட்டால் நல்லது. ஆம் மன்னவா, எப்படி கடலை கடப்பது என்று ஒன்றும் புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். இது நமக்குத்தான் நல்லதொரு வாய்ப்பாகும் தந்தையே. நமது படையிலே எத்தனை ராட்சசர்கள் ஆகாசத்திலே பறக்கும் கலையை அறிந்திருக்கிறார்கள். அந்த வானரர்களை அழித்து ஒழிக்க இந்த படைகளை அனுப்பி வையுங்கள். எதிரிகள் எதிர்ப்பதற்கு முன்னாலேயே அவர்களை அவர்கள் இருப்பிடத்திலேயே அழிக்க ஆணையிடுங்கள்.
இளவரசே, மன்னியுங்கள், இது பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியது.
நமது படைகளின் ஆக்கமும் ஊக்கமும் இங்குதான். இது இன்னொருவர் மண் மீது சென்று நின்று நிலைபெற முடியாது. எனக்கு நம் படைகள் மீது சந்தேகம் இல்லை. பிறந்த மண்ணிலே இருக்கின்ற பாதுகாப்பு போல அடுத்தவர் நிலத்திலே இருக்க முடியாது. ஆ, எதிரி படைகள் வலிமையற்றதோ உறுதியான கட்டுக்கோப்பு ஏதும் இல்லாததோ அது முக்கியமல்ல. பொதுவாக இங்கே அந்த இரண்டும் இல்லை.
நமக்கு சேனாதிபதி அகம்பனின் விளக்கம் புரிகிறது. நாம் இலங்கையில் அமர்ந்திருப்பதே எல்லா முறையிலும் நல்லது. நமக்கு மிகப்பெரிய காவல் அரண் விரிந்து பறந்து கிடக்கின்ற கடல்தான். அருமனை போன்ற சிறந்த ஒரு வீரன்தான் இங்கு பறந்து வர முடியும். பெரிய சேனையை நடத்தி கொண்டு விரிந்த கடல் மீது வருவது என்பது ராமனுக்கு கூட முடியாத ஒன்று. ஆகையால் நமக்கு இது சிந்தனைக்குரியதல்ல.
மன்னா, யார் சேனையானால் என்ன கடல் கடக்க முடியாதுதான். ஆனால் சிந்தனைக்குரியது எதுவும் நடக்கக்கூடியது. அனுமானே இங்குள்ள நிலவரங்களை சொல்லி இருக்கலாமே. கடலின் விரிந்த பரப்பளவை. அப்படி அந்த ராமன் இப்படி சேனைகளை அழைத்துக் கொண்டு முனைப்பாக வந்தாரென்றால் அவர் யோசித்துத்தான் வந்திருப்பார். கடல் மீது கடக்கும் உபாயம் ஏதோ வைத்துள்ளார். ஆகையால் அமைதியாக உண்டு உறங்கிக் கொண்டிருப்பது பிரச்சனையை தீர்த்து தராது.
நம்மை நாம் நிலைப்படுத்திக் கொள்ள செய்யத்தக்கதென்ன? சேனைகள் சீறி பாயாதிருந்து பிரச்சனையை தீர்க்க நினைக்கிறீர்கள்.
ஆம் இந்திரஜித், சேனைகளை அனுப்புவது இன்று உகந்ததல்ல. குறுக்கு வழியிலே செயல்படுவது நல்லது. அந்த ராமனையும் வானரரையும் நட்பு வளையத்திலிருந்து வெட்டி விட்டோமானால் நமக்கு சாதகமாகும். நாம் எப்படியாவது சுக்ரீவனை சந்தித்து நம் பக்கம் இழுத்துக் கொண்டால்
இதுதானே அரசியல். இந்த வலை ராமனின் அறிவுத்திறனுக்கு கொடுக்கின்ற பதிலடி.
மரண அடி. பிறகு ராமன், லக்ஷ்மணன், விபீஷணன் ஆண்டி பரதேசிகள் அண்ட நிழலின்றி அடுத்த வேளை சோறின்றி ஒண்ட முடியாமல் ஓடிவிடுவார்கள். <laughs> சுகா,
ஆணையிடுங்கள் மன்னா.
சுகா, நீ நமது ஒற்றர் படையில் முக்கியமானவன், பேச்சுத்திறன் உள்ளவன், மாயை வித்தைகளிலே ஒரு வித்தகன், இஷ்டம் போல் உருவெடுக்கும் வல்லவன். ஆகையால் நாம் உன்னை தேர்ந்தெடுத்தோம். இப்போது உன் பணிக்கு ஆயுதம் அறிவுதான். சுக்ரீவனை எப்படியாவது வசப்படுத்து. ஆட்சி, அரசு, கீர்த்தி, பெண்ணின்பம், பெரும் செல்வம் போன்ற எதிலே அவன் வீழ்வான் என்பது உன் மனதிற்கு படுகிறதோ அதிலே அவனை மயங்க வைத்து அவனை நம் பக்கம் இழுக்க வேண்டிய வேலை உன் பொறுப்பு. அதை ஒழுங்காக செய்து வா.
அவ்வாறே மன்னா.
பிரபு, ராவணன் இலங்கை காவலை பலப்படுத்தி விட்டார்.
அப்படியா?
ஆம். எனது அமைச்சர்கள் அனல், பனஸ், சம்பாதி மற்றும் பிரமதியை பறவை போல அவர்களது ஏற்பாட்டினை அறிய இலங்கைக்கு அனுப்பினேன். அவர்கள் தந்த செய்தி, இன்று மன்னர் சுக்ரீவனுடன் ராவணன் மல்யுத்தம் புரிந்ததில் அவர் அடைந்த அனுபவம் அவர் ராஜ மாளிகையில் அவசரகால அவை கூடியது. அங்கே விவாதமும் நடந்தது, கேள்விகளும் வெடித்தன. அந்த அவையிலே முதியவர் தாத்தா மால்யவான் தம்முடைய குணநலன்களைச் சொல்லி தம்முடன் சமாதானம் செய்து கொள்ளச் சொன்னார். ஆனால் ராவணனுக்கு அவர் அறிவுரை பிடிக்கவில்லை. உடனே ராவணன் லங்கையின் போர் ஏற்பாடுகளுக்கு ஆணையிட்டு விட்டார்.
அமருங்கள். எதை யோசிக்கிறான்? முதலில் அவன் தாக்குவானா, இல்லை நாம் தாக்க வேண்டும் என்று யோசிக்கிறானா?
நரித்தனமும் நயவஞ்சகமும் கலந்தவன் ராவணன். என்ன செய்வார்? போரை தாம் தொடங்கினால் அதிலே தமது சக்தி எப்படி என்று தெரிந்துவிடும்.
அவன் அணுகுமுறை என்ன?
லங்கையின் கிழக்கு முக வாசலில் அணிகளை திரட்டி அவர் மகன் பிரகஸ்தனை காவலுக்காக நிறுத்துகிறார். தெற்கு கோட்டையில் மாவீரன் மகாபார்ஸ்வரையும் சேனாதிபதி மகோதரரையும் நிறுத்துகிறார். அதிலும் கவனத்துடன் அவருடைய வீரமிக்க மகன் இந்திரஜித்தை மேற்கு கோட்டையை காவல் புரிய நிறுத்துகிறார். லங்கேஸ்வரர் ராவணன் ஒற்றர் படையுடன் சுகன், சாரணன் ஆகிய ராட்சசருடன் வடக்கு கோட்டையை கவனிக்கிறார்.
இந்த வியூகங்களை எப்படி என்று நினைக்கிறீர்கள்?
ஆராயும் போது எனக்கு படுகிறது, இப்படியெல்லாம் நம் ஒற்றர்கள் நம்மிடம் சொல்வார்கள், தெற்கு கோட்டை காவல் பலவீனமானதென்று. அதை கேட்டு நீங்கள் அதிகமான படை பலத்துடன் அந்த கோட்டையை ஆக்கிரமிப்பீர்கள். அந்த ஆக்கிரமிப்பால் உங்களுடைய வியூகங்களை, சேனைகளை நடத்தும் முறைகளை யூகிக்க முடியும்.
பிறகு
ராவணனின் எண்ணங்கள் அந்த முனையிலேயே தங்களின் சக்தி அங்கு மோதியே தளர்ந்து வலுவிழந்துவிடும் என்று.
அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்திரஜித் அப்போதே கிழக்கு வாசலை திறந்து வெளியே வந்து தெற்கு கோட்டையில் அணிவகுத்து இருக்கும் உங்கள் சேனையின் மீது பின்னால் இருந்து தாக்குவான். பிறகு மகாபார்சுவன் அவரும் அங்கு வருவார். அவர்கள் இருவருக்கும் இடையே மாட்டிக்கொண்டு உங்கள் சேனை வீழும் அல்லவா?
முதலில் நமது ஆக்கிரமிப்பு வேகமாகவும் வலிமையாகவும் இருந்தால் தெற்கு கோட்டை வாசலை உடைத்து நகருக்குள்ளே நாம் நுழைவோமானால் கட்டுப்பாட்டை நம் கைக்குள் கொண்டு வர முடியுமா?
அது நடக்காது.
ஏன்?
ஏனென்றால் நகரின் நட்ட நடுப்பகுதியில் ராவணனின் மிக முக்கிய தளபதி விருபாக்ஷன் அஸ்திர சஸ்திரங்களுடன் அணிவகுத்து ஒரு மிக வலுவான சேனையுடன் தங்கள் படைகளுக்காக காத்திருப்பார். அப்படியொரு நிலையில் நமது சேனைகள் மும்முனை தாக்குதலுக்கு ஆட்படும்.
இதிலிருந்து தெரிகிறது, நம் படைகள் நான்கு காவலையும் ஒரே நேரத்தில் உடைத்து உள்ளே செல்லாதிருந்தால் நம்மால் முன்னேற முடியாது என்று.
என் கருத்தும் இதேதான் பிரபு.
மன்னர் விபீஷ்ணரே, இந்த குறிப்புகளுக்காக உங்களுக்கும் உங்கள் ஒற்றர்களான அமைச்சர்களுக்கும் என் நன்றி. எமது கட்டளை, நாளை சூரியன் உதித்ததும் வாலிமைந்தன் அங்கதன் தனது சேனைகளுடன் தெற்கு கோட்டையை உடைத்து மகா பார்ஸ்வனையும் மகோதரனையும் கொல்லட்டும். வாயுமைந்தன் ஹனுமான் மேற்கு கோட்டையை உடைத்து தனது சேனையுடன் புகுந்து இந்திரஜித்துடன் மோதட்டும். இலங்கையின் கிழக்கு வாசலில் வானர வீரன் நீலன் ராவணமைந்தன் பிரகஸ்தனை அடிக்கட்டும். அரணின் வடக்கு வாசல் புகுந்து அந்த பிரம்மா தந்த வரத்தால் சக்தி பெற்ற கர்வத்துடன் மகரிஷிகளையும் மகாத்மாக்களையும் பாடுபடுத்திய ராவணன் காத்திருக்கிறான். அங்கே லக்ஷ்மணனுடன் இணைந்து போகிறேன் நான். ஏனெனில் அந்த ராட்சசராஜனின் வதம் முடிய வேண்டியது என்னுடைய கையால் தான். மன்னா சுக்ரீவா, ஜாம்பவான், மன்னா விபீஷணா, மிக்க விழிப்போடு இருங்கள். அங்கு இருந்தவாறே நான்கு திசை நிகழ்வுகளையும் கண்காணியுங்கள். அதோடு அங்கு இன்னொரு விசேஷ சேனையும் இருக்கும். போரில் களைத்து வரும் சேனைகளுக்கு தக்க முறையில் உதவிகள் செய்வதற்கு சேனையின் நான்கில் ஒரு பகுதி அஸ்திர சஸ்திரங்களுடன் ஆயத்த நிலையில் விழிப்புடன் நிற்கும். யுத்தத்தில் களைத்து வரும் வீரர்களுக்கு மாற்றாக நின்று களத்தில் இறங்குவதற்கு அந்த விசேஷ பகுதி லக்ஷ்மணனின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படும்.
நினைவிருக்கட்டும், நமது இந்த போர் மாயாவி ராட்சசர்களுடன் நடக்கிறது. ஆகையால் இந்த போரில் நான், லக்ஷ்மணன், விபீஷணன், அவரின் நான்கு அமைச்சர்கள் இந்த மானிட ரூபத்திலேயே இருப்போம். இங்கிருக்கும் வானரர்கள் மானிட ரூபம் ஏற்காதீர்கள். உங்கள் ரூபமே அடையாளமாக இருக்கும் இந்த யுத்தத்தில். எதிரி நம்மில் புகாமல் இருக்க இது ஏற்றது. லக்ஷ்மணா, மன்னா சுக்ரீவா,
அண்ணா. பிரபு.
ஹனுமான்,
பிரபு,
நீங்களெல்லாம் உங்கள் பாசறைக்குச் சென்று என் ஆணைகளுக்கு தகுந்தபடி ஏற்பாடுகளை செய்யுங்கள். சூரியன் உதிக்கும் நேரம் நமது சேனைகள் அவரவரிடத்திலே அணி அணியாக நிற்கட்டும்.
உங்கள் ஆணை பிரபு.
இரண்டு அணிகளும் போர்க்களத்தில் வலிமை காட்டும் நாளிது.
தன் வலிமை காட்டும் நாளிது.
ஒரு ராவணன் செய்த பிழையினாலே இன்று போரும் வந்தது.
இங்கு இன்று போரும் வந்தது.
நீதி நேர்மை தர்மம் நியாயம் வெற்றி காணும் போரிது.
பெரும் வெற்றி காணும் போரிது.
ரகுராமன் பாதம் யுத்த பூமியில் பதியும் புண்ணிய நாளிது.
மண் புனிதம் பெறுகின்ற நாளிது.
ரகுராமன் பாதம் யுத்த பூமியில் பதியும் புண்ணிய நாளிது.
மண் புனிதம் பெறுகின்ற நாளிது.
Hara Hara Mahadeva, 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 Hara Hara Mahadeva.
பிரபு, அணிகளெல்லாம் அவையவைகள் இருக்க வேண்டிய இடத்திலே ஆயத்தமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றன. நமது அணித்தலைவர்கள், தளபதிகள் குறிப்பிட்ட இடங்களிலே பொறுப்போடு நின்று கொண்டு தமது ஆணைக்காக காத்திருக்கிறார்கள். தம்முடைய ஆணை கிடைத்தவுடன் ஆக்கிரமிப்பு தொடங்கப்படும். இனி தாம் ஆணையிட வேண்டியது யார் முதலில் தாக்குவதென்று.
மன்னா சுக்ரீவா, என் மனதிற்குள்ளே ஒரு கேள்வி. ஆக்கிரமிப்பதற்கு முன்னால் ராவணனுக்கு இறுதி வாய்ப்பு தர வேண்டும். நம் பக்கத்திலிருந்து ஒரு வீரனை அனுப்பி எழில்மிக்க இலங்கை அழியாமல் இருக்க ராவணன் சீதையை மரியாதையோடு திருப்பி அனுப்பி என்னை சரணமடைந்தால் மன்னிப்பேன் என்று சொல்ல வேண்டும்.
மன்னிக்கலாமா அண்ணா? கொடிய பாவி ஜெகதம்பிகை போன்ற சீதா மாதாவை கடத்தியவனை, தெய்வமான உங்களை ஏமாற்றியவனை, ஆ, நமது தந்தைக்கு இணையான பாசமிக்க ஜடாயுவை கருணையின்றி கொன்றவனை.
லக்ஷ்மணா,
தப்பு அண்ணா. பண்பு மிக்க உங்களை புண்படுத்தியவனை மன்னிப்பதா? அப்படி நீங்கள் அவனை மன்னிப்பதை விடமாட்டேன்.
லக்ஷ்மணா, சாஸ்திரங்கள் சொல்கின்றன, திறமையுள்ளவன் மன்னிப்பதால் தாழ்ந்து விடமாட்டான் என்று. கருணைதான் வீரனுக்கு அழகு. தேவகுரு பிரகஸ்பதியே ராஜநீதியை கற்றுக் கொடுக்கையில் சொன்னார், நீதி நெறியின்படி நடக்கையில் நெறிகட்ட ஒரு பாவிக்கு தண்டனை கொடுக்கும் நேரத்தில் தண்டனைக்குரியவனின் நிரபராதி மக்களை அழிக்கும் அளவிற்கு நிலைமை உருவாகும் போது ஒரு வீரமுள்ளவன் குற்றவாளியை மன்னித்து விடுவது தப்பே இல்லை என்று சொன்னார். அது குற்றவாளிக்கு தன் தப்புக்கு பரிகாரம் தேடிக்கொள்ள வழி தரும். இதே ராஜ தர்மங்கள், இதே ராஜ நீதிகள்.
பிரபு, நல்லதொரு பாடம், மனிதனை தெய்வ நிலைக்கு உயர்த்துகின்ற பாடம்.
என் பிரச்சனை இதுதான். தூது அங்கு யாரை அனுப்புவது? அங்கு அனுப்பும் தூதன் துடிப்புள்ளவனாக, தெளிவுள்ளவனாக, தீரமுள்ளவனாக இருக்க வேண்டும். ஏனெனில் அங்குள்ள எதிரி அத்தனையும் உள்ளவன் என்பதால்.
அண்ணா, நாம் நம் அனுமானை அனுப்பினால் நல்லது.
கூடாது.
ஏன்?
எதிரி நினைத்துக் கொள்வான் அனைத்து வானர சேனையிலும் அனுமான்தான் வீரன் என்று, அதுதான் அனுப்புகிறோம் என்று.
பிரபு, என் கருத்து இளவரசன் அங்கதன் இதற்கு ஏற்றவன்.
இந்த ஏற்பாடுகள் ஏற்கக்கூடியது. அங்கதன் வலிமை மிக்கவன், திறமை உள்ளவன், எதிரியுடன் பேசுவது எப்படி என்று அறிந்தவன். ஆகையால் அவன்தான் இதற்கு தக்கவன், தகுந்தவன்.
அங்கதா, நீ ஒரு இளவரசன், தூது போவதை ஏற்கிறாயா?
பிரபு, எத்தனையோ மேதைகள், தீரர்கள், வீரர்கள் இருக்க நான் தகுந்தவன் என்று கருதினால் தூது நான் பெறும் பேறு. தாம் எனக்கு ஆணையிடுங்கள் அன்பு கடலே.
தூது போவது பொறுப்புள்ள பணி அங்கதா. எதிரியின் சபைக்குப் போய் உன் பிரபு தரும் செய்தியை சொல்வது, எதிரியை பேச்சால் இசைவிப்பது, உன் பிரபுவின் ஆற்றலை நல்ல முறையில் எடுத்துச் சொல்வது, உன் பிரபுவின் கௌரவத்தையும் காத்து உன்னையும் காத்துக்கொண்டு பணியை முடிக்க வேண்டும். இவையெல்லாம் தூதனுக்குரிய முக்கிய இலக்கணங்கள் அங்கதா.
பிரபு, என் பொறுப்புணர்ந்து கௌரவத்தை காத்து வீரம், விவேகம், பொறுமை, பொங்கி எழுதல் இத்தனையும் பயன்படுத்துவேன் பிரபு.
இப்போது எந்த நோக்கத்துடன் செல்கிறாயோ அதை முறையோடு முடித்து வா. ராவணன் தக்க முறையில் சீதையை திருப்பி அனுப்ப வேண்டும். இலங்கை மண்ணில் இரத்த ஆறு ஓடாமல் இருக்க விரும்பினால் இதுவே நடக்க வேண்டும். இப்போது எமது சார்பில் சாந்தி தூதனாகச் செல்கிறாய் வாலிகுமாரா.
ராமனின் வாழ்த்துடன் போகின்றான் ராவணன் சபை நோக்கி. அங்கதன் திறமை உள்ளவன் அண்ணல் சொன்னதன்றோ, இது அண்ணல் சொன்னதன்றோ.
விடை கொடுத்து வாழ்த்துங்கள் பிரபு. செல்லும் பணி முடித்து தங்கள் திருவடியை வணங்குவேன்.
தூதனுக்கு இன்னொரு கடமையும் இருக்கிறது வாலிமைந்தா. எதிரியின் முன்னால் நமது சேனையின் சக்தி, அது பெற்ற ஆக்கமும் ஊக்கமும் பற்றிய செய்தி அழகு பெறச் சொல்லி எதிரியின் நெஞ்சுக்குள்ளே கலக்கத்தை உண்டாக்கு.
எந்த நம்பிக்கையோடு அங்கே என்னை அனுப்புகிறீர்களோ அதை நான் முழுமையாக நிறைவேற்றுவேன். என்னை வாழ்த்தி அனுப்புங்கள் பிரபு.
செல்வாய், வென்று வருவாய்.
எனக்கு ஆணை தாருங்கள் மன்னா.
பணி முடித்து வா.
சீரோடு வருக.
நில்லங்கே. யார் நீ?
ராஜதூதன்.
எந்த ராஜதூதன்?
என் தலைவர் ஸ்ரீராமபிரபுவின் தூதன்.
வருகையின் நோக்கம்?
இலங்கை அரசர் ராவணனுக்கு என் தலைவர் ஸ்ரீராமன் தந்த செய்தியை சொல்ல.
அங்கேயே நில், எங்கள் சேனாதிபதியின் ஆணையை பெற்று வந்து சொல்கிறேன்.
வரும் வரையில் இங்கேயே நிற்பேன்.
யாரெங்கே?
எதிரியின் தூதன் வந்திருக்கிறார்.
எதிரியின் தூதனாம் சேனை தலைவரிடம் சொல்.
எதிரியின் தூதனாம் சேனை தலைவரிடம் தெரிவிக்கச் சொல்.
எதிரியின் தூதனாம் சேனை தலைவரிடம் தெரிவிக்கச் சொல்.
எதிரியின் தூதனாம் சேனை தலைவரிடம் சொல்.